சிம்பிளான ஹெல்தியான பாசிப்பருப்பு முருங்கைக்கீரை சாதம். இது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். லஞ்சுக்கு எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதில் பாசிப்பருப்பு இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு போன் ஸ்ட்ரென்த்துக்கு உண்டான ஒரு சோர்ஸ் வந்து இதில் இருக்குது. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்கள். நான் 1/4 கப் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இது நீங்கள் துவரம்பருப்புலேயும் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிரில் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். அரிசி வந்து 1 கப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சோனா மசூரியாக இருக்கட்டும், கொல்லம் ரைஸாக இருக்கட்டும், பொன்னி ரைஸ் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெட் ரைஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 1 கப் ரைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வறுத்து அந்த பாசி பயிரை போட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதில் வந்து மில்லட்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது திணை, வரகு இது மாதிரி கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நீங்கள் அப்படி போகிறது ரொம்ப நல்லது கூட. தண்ணியை வடிச்சிட்டு ஒரு 4 கப் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் பண்ணலாம். பட் அப்படியே பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விசில் விடுற மாதிரி இருக்கும். டைம் இருந்தால் நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போது நம்ம வீட்டில் இருக்க முருங்கை கீரை, ஸோ ஃப்ரெஷ்ஷாக வளர்த்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்தாக இருக்கிறது வந்து எடுத்துக்கலாம். ஒரு கையளவு, அதாவது பார்த்திங்க அப்படின்னா 1 கப் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 1 கப்பு நீங்கள் வதக்கும்போது அது வந்து ஒரு 1/4 கப் அளவு குறைஞ்சிடும். ஸோ ஊற வச்ச ரைஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போது இதிலேருந்து கீரை மட்டும் எடுத்துக்கலாம். நமக்கு அந்த தண்டு தேவையில்லை. குழந்தைங்க சாப்பிடும்போது அப்படியே நார் நாராக வரக்கூடாது. ஸோ அதுக்காக தான் இப்படி எடுக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பேன் மெத்தட்லேயும் பண்ணலாம். பட் நமக்கு டைம் இல்லை, ரொம்ப டைம் இல்லை, ஒர்க்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கும்போது நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு 2-3 தடவை. இதில் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் 1/4 கப், பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 2லேருந்து 3, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாத போது பெரிய வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இப்போ தக்காளி 1 நான் சேர்த்துருக்கேன். தக்காளிங்கிறது பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல புளிப்புத்தன்மையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போது முருங்கைக்கீரை 1 கப், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் மஞ்சள் தூள், உப்பு. இந்த குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தூளுக்கும் மிளகாய் தூளுக்கும் இடையில இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே விளக்கெண்ணெயில் வறுத்து பண்ணுவாங்க அம்மா. இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் கிடைக்கும், கடைகள்லேயும் உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு 4 கப் தண்ணி.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஊற வச்ச அரிசியும் பாசி பயிரையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கொதி வந்ததுக்கப்புறமா மூடி 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நீங்கள் 6 விசில் விட்டால் கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா வேகணும். அதாவது பாசிப்பருப்பு வேகமாக போயிடக்கூடாது. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நமக்கு பர்ஃபெக்டான ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவிக்கலாம். மேலே தேங்காய் எண்ணெயோ நெய்யோ நல்லெண்ணெயோ தூவி சாப்பிட்லாம். சட்னியோடையோ தயிரோடையோ ஊறுகாயோடையோ எடுத்துகிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொங்கு நாடு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயோடு சாப்பிட்டுட்டு தயிரோடு எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவான இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.